Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஃப்ரான்சிஸ் ஸ்காட் கீ அப்படிங்கிற ஒரு பிரபலமான பிரிட்ஜு ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜு மேலே வந்து ஒரு சரக்கு கப்பல் வந்து மோதிடுது. மோதினதில் அந்த பிரிட்ஜே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கீழே விழுந்துருது. அந்த பிரிட்ஜில் ஒரு 8 ஊழியர்கள் வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்களுமே வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த கப்பலில் வந்து கிட்டத்தட்ட 20 இந்தியர்களும் 2 வந்து மாலுமிகளும் இருந்திருக்கிறாங்க. இவங்களோட நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுபோக அந்த ஆக்சிடெண்ட் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோவை பார்க்க போகிறோம். பார்க்க முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் 27ஆம் தேதி நள்ளிரவில் தான் வந்து இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கு. இது எங்கே நடைபெற்றது அப்படின்னா, அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் பால்டிமோர் அப்படிங்கிற ஒரு பகுதி ஒன்று இருக்குது. இங்கே தான் வந்து இந்த ஃப்ரான்சிஸ் ஸ்காட் கீ அப்படிங்கிற ஒரு பிரபலமான பிரிட்ஜு ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீளமானது. இங்கே தான் வந்து மெயினான, அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு மெயினான ஆக்சஸ் எல்லாமே இந்த வழியாக தான் பண்ணுறாங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, சிங்கப்பூர்லேருந்து இலங்கைக்கு வந்து சரக்கு கப்பல் ஒன்று போயிட்டு இருந்திருக்குது. அது என்னென்னா, அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் போய் ஆகணும். இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு முன்னாடியே என்ன இருக்குது அப்படின்னா, அந்த கப்பலில் இருக்கிற மின்சாரம் வந்து முழுமையாகவே துண்டிக்கப்பட்டிருக்குது. துண்டிக்கப்பட்டதுனால என்ன இருக்குதுன்னா, அந்த கப்பலை வந்து அவங்களால கரெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியலன்னொன்னே திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து அந்த பவர் வந்தோடனே அவங்க வந்து இடிக்காத அளவுக்கு, அதாவது அந்த பிரிட்ஜை வந்து இடிக்காத அளவுக்கு வந்து எவ்வளவோ கட்டுப்படுத்தி பார்த்துருக்காங்க. திருப்பியும் வந்து அந்த பவர் வந்து கட்டாயிருக்குது. கட்டாயிட்டு திருப்பி அந்த பிரிட்ஜு கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் திருப்பி கரண்ட் வந்திருக்குது. கரண்ட் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இதில் என்னென்னா வந்து அந்த மின்சார துண்டிப்பால் தான் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கப்பல் வந்து அந்த பிரிட்ஜை இடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிட்ஜு அப்படியே வந்து லென்த்தாக இருக்கும், அப்படியே வந்து ஒன்றா உடஞ்சி அப்படியே கீழே போயிடுச்சு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அந்த கப்பலை வந்து கட்டுப்பாட்டை இழந்துட்டு அப்படிங்கிறத வந்து முன்னாடியே அந்த மாலுமிகளும் அதிலேருந்து இந்தியர்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த வழியில் வந்துக்கிட்டு இருக்கோம், கப்பல் வந்து கட்டுப்பாட்டை இழக்குது மின்சாரம் இல்லாதனால, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபார்ம் பண்ணோன்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே அங்கே இருக்கிற ரூட் எல்லாமே டைவெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. டைவெர்ட் பண்ணி அதில் வந்து போக்குவரத்து முழுமையாகவே வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. கண்ட்ரோல் பண்ணதில் என்ன இருக்குது அப்படின்னா, அதில் ஒரு 8 பேர் மட்டும் வந்து அந்த பிரிட்ஜ் ஒர்க்கு, அதாவது அந்த பிரிட்ஜ் ஒர்க் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் வந்து உள்ளே இருந்திருக்காங்க. அவங்க மட்டும் என்னென்னா, இடிச்சதில் வந்து அந்த பாலம் இடித்து உள்ளே விழுந்ததில் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டாங்க. தண்ணிக்குள்ளே போனதில் கிட்டத்தட்ட 2 பேரை வந்து காப்பாற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட 6 பேரோட நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரியல. ரொம்பவே ஒரு கவலைக்கிடமான நிலைமையில தான் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா வந்து அமெரிக்க அரசு வந்து தொடர்ந்து அவங்கள வந்து தேடிக்கிட்டு தான் இருக்குது. இதில் தேட முடியாத, அவங்களால வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் அப்படி அப்படின்னா, அங்கே வந்து ரொம்பவே வந்து பனி நிலைமை ஏற்பட்டிருக்குது. உள்ளே வந்து அந்த வாட்டரில் வந்து ரொம்பவே வந்து பனி வந்து இருக்கிறதுனால வந்து இந்த தேடுற பணி வந்து ரொம்பவே தொய்வு ஏற்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக வந்து அமெரிக்க கவர்மெண்ட் வந்து அந்த 20 இந்தியர்களையும் 2 மாலுமிகளையும் வந்து பாராட்டியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, முன்னாடியே வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு இடிக்க போகிறோம், இந்த ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத வந்து முன்னாடியே சொன்னதுனால நிறைய ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து நீங்கள் வந்து தடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பாராட்டியிருக்காங்க. இது போக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பிரிட்ஜு இடிஞ்சதுக்கான மொத்த செலவுமே வந்து இந்த அமெரிக்க கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஒரு நியூஸ் அப்படின்னா, இந்த 6 பேரோட நிலைமை என்ன அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து தேடுதலில் தான் இருக்குது. இவங்க வந்து உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து எனக்கு தான் தெரியுங்க. இதேமாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நன்றி.